ஓம் சுவாமி சரணமையப்பா. ஹரிஹராசனம் விஸ்வமோகனம் ஹரிகதீஸ்வரம் ஆராத்ய பாதுகம் அருவிமர்த்தனம் நித்யநர்த்தனம் ஹரிஹராத்மஜம் தேவமாஸ்ரயே. சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா, சரணமையப்பா சாமி சரணமையப்பா. சரணகீர்த்தனம் பக்தமானசம் பரணலோபுலம் நர்த்தனாலசம் அருணபாசுரம் பூதநாயகம் ஹரிஹராத்மஜம் தேவமாஸ்ரயே. சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா, சரணமையப்பா சாமி சரணமையப்பா. பிரணவசத்யகம் பிரணவநாயகம் பிரணவகல்பகம் சுப்ரபாச்சிதம் பிரணவமந்திரம் கீர்த்தனப்பிரியம் ஹரிஹராத்மஜம் தேவமாஸ்ரயே. சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா, சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா. துரகவாகனம் சுந்தரானனம் கரமஜாயுதம் வைரநாத்திகம் குருகுபாசுரம் கீர்த்தனப்பிரியம் ஹரிஹராத்மஜம் தேவமாஸ்ரயே. சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா, சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா.
திருபிண சச்சிதம் தேவநாத்மகம் திணிவபர்ச்சனம் திவ்யதேசிகம் திருணுணபாஷிதம் செந்திரப்பிரதம் ஹரிஹராத்மஜம் தேவமாஸ்ரயே. சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா, சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா. பவனபாகுகம் பாதுகாவுகம் புவனமோகனம் பூதிமோஷனம் தவளவாகனம் திவ்யநாரணம் ஹரிஹராத்மஜம் தேவமாஸ்ரயே. சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா, சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா. கலமருஷ்மிதம் சுந்தரானனம் கலபகோமளம் காத்திரமோகனம் கலபகேசரி வாஜிவாகனம் ஹரிஹராத்மஜம் தேவமாஸ்ரயே. சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா, சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா. ஸ்ருணுதப்ரியம் சிந்திரப்பிரதம் ஸ்ருதுதி விமோசனம் சாது ஜீவினம் கிருமுதி மனோகரம் கீதலாலசம் ஹரிஹராத்மஜம் தேவமாஸ்ரயே. சரணமையப்பா சாமி சரணமையப்பா, சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா, சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா, சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா, சரணமையப்பா, சரணமையப்பா. Thank you.